யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்களுடைய அமர்வை பொறுத்து தான் நமக்கு ராசி பலன் அமையும். அது வழியாக பார்க்கும்பொழுது ஐந்தாம் வீடு புத்திரஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சனியுடைய அமர்வு இருக்குது. சனி வந்து ஐந்தாம் வீட்டில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சில விஷயங்கள் தடையாக தான் போய்கிட்டு இருக்கும். அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி வந்து ரொம்ப மெல்ல நகரக்கூடிய ஒரு கிரகம். இந்த காரணத்தினால நினச்ச மாத்திரத்தில் சில விஷயங்கள் கிடைக்குதா அப்படின்னீங்கன்னா ரொம்ப தடைகளோடு போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனாலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்கிற பட்சத்தில் சில தாமதங்கள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. மற்ற கிரகங்களுடைய இணைவுகள், அமர்வுகள் இதெல்லாத்தையும் பொறுத்து தான் நமக்கு பல நல்ல விஷயங்களை எடுத்துக்க முடியும். இந்த ஐந்தாம் வீட்டு சனி அப்படின்னு பார்க்கும்பொழுது செய்தொழிலில் சின்ன சின்ன முன்னேற்றங்கள் தான் இருக்குமே தவிர பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதே சமயத்தில் பிள்ளைகளால் சில செலவுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அது படிப்பு ரீதியான செலவுகளாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள், இந்த மாதிரி விஷயங்களில் செலவுகள் அதிகபட்சமாக செய்யக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தாலே அது துலா ராசிக்காரர்கள் தான். அவங்க உதவி அதிகமாக செய்யக்கூடிய நபர்கள், தாங்கிட்ட இல்லைனாலும் உதவி செய்யக்கூடிய நபர்கள். அதனால் இதை நம்ம செலவு கணக்கிலே எடுத்துக்கவும் முடியாது. இல்லாத சமயத்தில் செலவு பண்ணும்பொழுது அது கொஞ்சம் மனபாரத்தை ஏற்படுத்தும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்து சனி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒருவேளை உங்கள் ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருக்க பெற்றால் உங்களுக்கு இந்த சனியுடைய அமர்வுன்றது நல்ல உத்தியோகத்தையும் அதே சமயத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி இல்லை துலா ராசியில் வெறும் சந்திரன் மட்டும்தான் இருக்குன்னா வேலைக்காக அலைச்சல் போயிட்டுருக்கோம். நீங்கள் அடிக்கடி வேலையை மாற்றுறது, தொழிலை மாற்றுறது, இல்லைன்னா சின்ன சின்ன அதாவது மாறுதல்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதிகமாக பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வேலைக்கு சாப்பிட முடியாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போய்கிட்டு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்த சனியை பற்றின ஒரு விஷயம்தான். அதனால் மொத்த கிரகங்களை வச்சு நீங்கள் பிளான் பண்ண வேண்டாம். ஸோ இது இந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதிகமாக பயணங்கள் செய்யறதுக்குண்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஆறாம் வீடு. ஆறாம் வீடு நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ராகுவுடைய அமர்வு இருக்குது. ஆறில் ராகு அமர்ந்திருக்கு. எப்பயுமே மறைவு ஸ்தானத்தில் இந்த ராகு கேதுக்கள் அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நெகட்டிவான ஒரு கிரகம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு இவங்க வந்து மறைஞ்சிருக்கிறது பல நன்மைகளை கொடுக்கும். இருந்தாலும் எதிரிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு எதிரிகள்லாம் பெருசாக யாரும் இருக்க வாய்ப்பில்லை. ராகு இருக்குன்னு சொன்னாலே நம்மளை வந்து பின்னாடி புரளி பேசக்கூடிய நபர்கள் கூட பேசுகிறத விட்டுருவாங்க. அது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே சமயத்தில் நமக்கு வந்து நோய் ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உடல் அலுப்பு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பான முறையில் வந்து போகும். அதாவது உடம்பு ரொம்ப முறுக்கி முறுக்கி வலிக்குது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேலை செஞ்சாலும் செய்யாமல் இருந்தாலுமே உடல் சோர்வு அதிகமாக இருக்கும். இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் ராகுவால் கிடைக்கக்கூடியது. மற்றபடி ராகுவை நினச்சி ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏழாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம். களத்திரஸ்தானத்தில் செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க.
உங்களுக்கு வந்து தொழில் முன்னேற்றம் கண்டிப்பான முறையில் நல்லா போகும். நிலம் சார்ந்த விஷயம், அதுக்கப்புறம் இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயம், கரண்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், இன்ஜினியரிங் தொடர்பான விஷயங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்க இல்லை தொழிலாக செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு நினச்சிக்கலாம். அதுவும் வாழ்க்கை துணையோட அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால காரசார விவாதங்கள் வர்றதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். பொறுமையாக இருந்துக்கோங்க. பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. ஏன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஏழில் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலே கோவம் தலைக்கு மேலே வரும் அப்படிங்கிறது தான் விஷயம். ஏன்னா நம்மளை மீறி கோவம் வந்து நம்ம எல்லாத்தையும் பேசிடுவோம். நண்பர்களோட பேசும்போதும் சுதாரிப்போடு பேசுங்க. ஏன்னா புதன் நீசமாகக்கூடிய இடத்துல ராகுவுடைய அமர்வு இருக்குது, அது பக்கத்துலேயே செவ்வாய் இருக்கிற காரணத்தினால நம்ம நண்பர்களோட கொஞ்சம் விரோதம் பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுக்கு தான் பொறுமையாக இருங்க, வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு சொன்னேன். அதே சமயத்தில் நமக்கு பார்ட்னர்கள் அமையிறது கூட்டு தொழில் ஏழுக்கு உண்டான ஒரு விஷயம்தான். ஸோ கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல பார்ட்னர் அமையிறது, பணம் ரீதியான நண்பர்கள் அமையிறது, அதே மாதிரி நமக்கு வந்து பணம் போடுறதுக்கு உண்டான நண்பர்கள் அமையிறது, இந்த பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா போகிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துல குருவுடைய அமர்வு இருக்குது. குரு எட்டில் அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே ஆயுள் விருத்தி அப்படின்லாம். உடல்நிலை சரியில்லாமல் இருக்கக்கூடியவங்க, ஆரோக்கியம் வந்து நல்லாவே இல்லை, என்னமோ ஒரு மாதிரியாக போகுது வாழ்க்கை, ஒன்றும் பிடிப்பாக போகலை அப்படின்னு சலிச்சுக்கிட்டு இருக்க நபர்களுக்கு கூட வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு ஏற்படும். அதாவது எட்டில் குரு வந்தால் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்துருது. மன தெளிவுன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏற்படும். வார்த்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவு கிடைக்கும். நம்ம வந்து என்ன செய்ய போகிறோன்றது தீர்க்கமாக யோசித்து செய்யறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ எட்டாம் இடத்து குருன்றது பலவிதமான நன்மைகளை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய வீட்டில் குருவுடைய அமர்வு இருக்குது அப்படிங்கிறதுனால துலா ராசிக்காரர்களுக்கு ஆட்சி தான் வந்து சுக்கிரன். ஸோ அந்த சுக்கிரனுடைய ஆட்சி இன்னொரு வீடு, அந்த இடத்துல குருவுடைய அமர்வுன்னு பார்க்கும்பொழுது நன்மைகள் பல வந்து மறைமுகமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அடுத்து ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இங்கே வந்து சூரியன் மற்றும் சுக்கிரன் அமர்ந்திருக்கு. நமக்கு வந்து தந்தை வழியிலிருந்து ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கணும், அவங்களுடைய தொழிலை நம்ம எடுத்து நடத்தணும், இந்த மாதிரியான ஆர்வங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பான முறையில் நிறைவேறும். அவங்களுடைய அன்பும் ஆதரவும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பித்ருக்களால் நடக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். சுக்கிரன் அங்கே அமர்ந்திருக்கனால பண வரவுகள் தாராளமாகும். எப்பயுமே நமக்கு பாக்யஸ்தானத்தில் இந்த மாதிரி பண வரவுக்கு உண்டான கிரகங்கள் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது வரவுகள் சீராகும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாக்கிகள் வசூலாகிறது. அதே சமயத்தில் நமக்கு வந்து சொத்து ரீதியான பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குன்னா அது சுமூகமாகி நமக்கு பாக பிரிவினைகள் நமக்கு சாதகமாக வரத்துக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தும். சூரியனுடைய அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அரசு சார்ந்த நல்ல விஷயங்கள் ஏதாவது தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, கிடைக்கல அப்படின்னு நினச்சிருந்தவங்களுக்கு தடை இல்லாமல் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேங்க் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்குனாலும் அது நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். பதினோராம் வீடு. பதினோராம் வீடு அப்படின்னு பார்த்திங்கன்னா லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் நமக்கு உட்காந்துருக்கிறது புதன்.
புதனுடைய அமர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே பலவிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும். அதாவது அளவிடப்பட்ட நிலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நிலம் சார்ந்த வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல விஷயங்கள் உண்டு. பில்டிங் கட்டி விற்கக்கூடிய நபர்களுக்கும் கண்டிப்பாக லாபமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி கணக்கு ரீதியான வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேங்க் சம்மந்தப்பட்ட வேலை, இந்த மாதிரி வேலைகளில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் ஆகிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டுக்கு போகணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு கண்டிப்பான முறையில் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறதுக்கோ இல்லை பிள்ளைகளை படிக்கிறதுக்காக அனுப்புறதுக்கோ இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நல்ல சாதகமான சூழ்நிலையில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வெளிநாடு தொடர்பும் உண்டு, அதே சமயத்தில் படிப்பு ரீதியான முன்னேற்றம் உண்டு. இப்போ தான் வாழ்க்கையில் புதிய உற்சாகம் ஏற்படுறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். பணம் புரளக்கூடிய காலகட்டம், அதாவது லிக்விட் கேஷே இல்லாமல் ரொம்ப ட்ரையாக போய்கிட்டு இருந்த சூழ்நிலையில் இப்போ இந்த புதனுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது கையில் பணம் புரண்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பன்னிரெண்டாம் வீடு விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய அமர்வு இருக்குது. ரொம்ப நாளாக விரயஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால பணம் நம்ம செலவு பண்ணுற மாதிரியே இருக்கும், வரவுகள் வரவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய அமர்வு அப்படின்னு பார்த்திங்கன்னா வருவாய்களை இரட்டிப்பாக்கி கொடுக்கறதுக்கு உண்டான காலகட்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் கேது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்பயுமே வந்து சில செலவுகளை இழுத்து வச்சுக்கிட்டே இருக்கும். குடும்பத்திலேயா இருக்கட்டும் இல்லை மற்றவர்களுக்காக இருக்கட்டும் மருத்துவம் சார்ந்த செலவுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மருந்து மாத்திரைக்காக செலவு அப்படின்றது கண்டிப்பாக ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கும். அது நல்ல விஷயமா தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு செலவு செய்யணும் அப்படிங்கிறது தான் கேதுவுடைய அந்த காரகத்துவமாக இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா குருவுடைய பார்வை கேதுவுக்கு கிடைக்கிறதுனால அந்த செலவுகளில் இருந்தும் கொஞ்சம் குறையறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ வீட்டுக்கான மராமத்து செய்கிறது இந்த மாதிரி விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்திக்கோங்க. இந்த தேவையில்லாத செலவுகள்லேருந்து உங்களை நீங்கள் காத்துக்கலாம். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கான ஜூலை மாத பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சப்த கன்னியர் வழிபாடு. சப்த கன்னியர் வழிபாடுகளை வெள்ளிக்கிழமைகளில் செய்யுங்க. இது வந்து பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். வெள்ளை கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய ராசி அப்படிங்கிறதுனாலேயே பலவித நன்மைகள் தடைப்பட்டு இருந்தது எல்லாத்தையுமே சீக்கிரமாக உங்கள் கைக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். அதே சமயத்தில் நம்ம வந்து சப்தகன்னியர் வழிபாடு செய்யக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எந்த தடையும் இல்லாமல் ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். நான் சொன்ன மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி இருக்குன்னு ரொம்ப கவலைப்பட்டவங்க இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்துக்கிறதுக்கு உண்டான வழிவகை சப்தகன்னியர் வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக போகிறத கண்கூடாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் துலா ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கான ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.